ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. நேத்து நைட் எபிசோட்ல திவ்யா கணேஷும் பிரஜனையும் கிளி கிளின்னு கிழிச்ச நம்ம விஜேஎஸ் சாண்ட்ராவை எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல. அதாவது திவ்யா கணேஷ் தான் தப்பு பண்ணாங்க, அந்த வலையில போயிட்டு நம்ம சாண்ட்ரா மாட்டினாங்கன்ற மாதிரி சொல்றீங்க. பட் ஆனா அது உண்மையே கிடையாது. சாண்ட்ரா தான் இந்த வீட்டுல எல்லா தப்பும் பண்றது, திவ்யா கணேஷ் அதுல போய் தெரியாம மாட்டிறாங்க. அது அதாவது சாண்ட்ரா வந்து திவ்யா கணேஷ் ஒரு பப்பட் மாதிரி ஆட்டி வைக்கிறாங்க, அது இவருக்கு தெரியவே மாட்டேங்குது. ஓகேவா? அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் பண்ணாங்களா பிக் பாஸ் சொல்லும் போது, அதெல்லாம் வேணா ஒத்துக்கிறேன். பட் ஆனா கேமை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சாண்ட்ரா தான் வந்து பிளானை போட்டது, எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணது. திவ்யா கணேஷ் சைலண்டா அவங்க சொல்றதெல்லாம் வந்து கேட்டுக்கிறாங்களே தவிர அந்த பால் மேட்டர் இருக்கு பாத்தீங்களா, அதுல மட்டும் தான் வந்து எனக்கு டீ தரலன்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்தாங்க. ஓகேவா? அதனால கூட சேர்ந்து நம்ம சாண்ட்ராவும் சீனை கிரியேட் பண்ணாங்க. அவங்களும் நிறைய விஷயங்களை வார்த்தையில விட்டாங்க. ஓகேவா? ஆனா அதெல்லாம் வந்து வெளியே வரல. சாண்ட்ரா அவர்கள் சொன்னது என்னன்னா, அந்த சுபிக்ஷா பொண்ணுக்கு டிவாமிட்டிங் டேப்லெட் தரணும்னு சொன்னது சாண்ட்ரா, நம்ம கனி அவர்களை வந்து கிழவின்னு சொன்னது சாண்ட்ரா. ஓகேவா? அதுக்கப்புறம் விக்கல் சுக்ரம் வந்து பெல்லி டான்ஸ் ஆறாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பண்ணது சாண்ட்ரா. ஓகேவா? சாண்ட்ரா வந்து லிட்டரலா நம்ம விக்கல் சுக்ரமா மார்க்கிங் பண்ணாங்க. ஓகேவா? அதெல்லாம் இங்க வரவே இல்ல. நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம சாண்ட்ரா பண்ணதெல்லாம் எடுத்து வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது வீட்டுல. முக்கியமா வந்து அந்த சபரி போன வாரம் வந்து அந்த ஃப்ரைடே எபிசோடு போட்டாங்களா, அந்த மாதிரி போடவே இல்லை. அந்த டைம்ல சபரிய அவன் வந்து வெளி உலகத்துல வந்து அந்த ஆக்டர்ஸோட காலெல்லாம் வாரி விட்டுதான் மேல வந்தான். அவன் வந்து அதாவது அவன் மேல வரதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான், கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணுவான்ற மாதிரி அவனோட ப்ரொஃபஷனை பத்தி கேவலமா பேசுனாங்க. அந்த ஒரு விஷயம் இங்க வரவே இல்லை. பிரஜன் பண்ணாருன்னு சொன்னீங்களா, பிரஜன் பண்ணாரு இல்ல, ஓகேவா? அந்த பால் ஊத்துற மேட்ரு அதே வந்து சாண்ட்ராவும் சொல்லியிருப்பாங்க. அதாவது இவன் யார் எதுனா பால் ஊத்த போறான்னு சாண்ட்ராவும் கேட்டிருப்பாங்க. சாண்ட்ரா ஒரு ஆக்டிங்க போட்டாங்க பாத்தீங்களா? அதாவது பிரஜன் கிட்ட கேட்கும் போது இந்த மாதிரி நீங்க எல்லாருக்கும் பால் ஊத்துறீங்களே, அப்ப உங்க ஒய்ஃபும் பக்கத்துல தான் இருந்தாங்கன்னு சொல்லும்போது நான் கேட்கவே இல்லை சார், நான் கேட்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சீனை கிரியேட் பண்ணிருப்பாங்க. உடனே திவ்யா கணேஷ் கேட்கும்போது ஆமா சார் நான் சொன்னேன் இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு உடனே நம்ம சாண்ட்ரா அவர்கள் இல்ல சார் எனக்கு கேட்கவே இல்லை கேட்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி நடிச்சாங்க. உண்மையில அவங்க லிட்டரலா கேட்டிருக்கு. ஆனா அந்த இடத்துல வந்து வேற மாதிரி ப்ரொஜெக்ஷனை மேற்கொண்டாங்க. அந்த இடத்துல இன்னொரு விஷயம் நோட் பண்ணீங்களா? அந்த ஆள் வந்து அவங்க அப்பா அம்மா தம்பி தங்கச்சி எல்லாரையும் பத்தி பேசும்போது பிரச்சனை அந்த இடத்துல யாருக்கா இருந்தாலும் கோவம் வருங்க. அதாவது ஒரு பையன், இப்ப நான் ஒரு பையன் எங்க அப்பா எங்க அம்மாவை பத்தி பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கோவம் வரதான் செய்யும் லிட்டரலா. அந்த இடத்துல எஃப்ஜேக்கு கோவம் வரும். ஆனா அதுல விஜய் பார்வதி என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? அந்த இடத்துல உட்காந்துட்டு விஜேஎஸ் கேட்கும் போது சார் இங்க ஒருத்தன் துடுறான் சார், அவன் என்னன்னு கேளுங்க சார், அடிக்க போயிடுவான் போல அப்படின்ற மாதிரி அங்க ஒரு ப்ரொஜெக்ஷனை மேற்கொள்றீங்க. அதாவது ஒருத்தன் வந்து அவங்க அப்பாவை பத்தி கேவலமா பேசியிருக்கான், அதுக்கு ஒருத்தன் ரியாக்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து பையனே கிடையாது. ஓகேவா? அந்த இடத்துல அவன் ரியாக்ட் பண்ணது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். ஆனா இந்த இடத்துல இதுவே வந்து உங்க அப்பாவையோ உங்க அம்மாவையோ பத்தி விஜய் பார்வதியோட அப்பா அம்மாவை பத்தி பேசியிருந்தா இந்நேரத்துக்கு இங்க நடக்கிற சீனே வேற. அந்த இடத்துல சும்மா இருந்திருப்பாங்களா? இருந்திருக்கவே மாட்டாங்க. என்னோட தனிப்பட்ட கருத்தா தான். அது எப்படி தெரியுமா? அதாவது வைல்ட் கார்டு கண்டஸ்டன்டா உள்ள வரும்போது திவ்யா கணேஷ் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. நம்ம கமருதீனையும் விஜய் பார்வதியும் பத்தின ஒரு விஷயங்கள் சொல்லும் போது உங்க அப்பா உங்க அம்மா எல்லாம் வெளியே என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் சொல்லும் போது அதை கேட்டுட்டு வந்த விஜய் பார்வதி என்ன சொல்லுவாங்கன்னா, அது என்னோட பர்சனல், நான் எப்படி வேணாலும் பார்த்துவேன், எங்க அம்மாவை பத்தி இழுக்காதுன்னு சொல்லி அவங்க சண்டை போட்டிருப்பாங்க. அதே மாதிரி அதே சாட்டர்டே சண்டே எபிசோட்ல விஜய் சேதுபதி சார் அட்ரஸ் பண்ணும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இவங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா.
அதாவது உங்க அம்மா இதெல்லாம் எப்படி பாப்பாங்கன்னு சொல்லி கேட்டதுக்கே வந்து நீங்க வந்து எங்க அம்மாவை பத்தி பேசாதீங்கன்னு சொன்னாலும் விஜய் பார்வதி இங்க ஒருத்தன் பாலே ஊத்துவன்னு சொல்லியிருக்கான். அதை வந்து வாயை முடின்னு ஒருத்தன் வந்து கேட்டு இருக்கணும் அப்படின்னா அது எந்த வகையில நியாயம் எனக்கு புரியல. அவங்க ஒரு ஆட்டிடியூட் காமிச்சாங்க பாத்தீங்களா? உண்மையிலே விஜய் பார்வதி என்ன இங்க ஒரு விஷயம்னா, அவங்க வந்து சாண்ட்ரா அதே மாதிரி பிரஜன் அவர்களை வந்து அவங்களோட ஷேடோலயே இருக்கணும். ஸ்வீட் கோட் எல்லாம் பண்ணாங்க பாத்தீங்களா? அப்பயே விஜய் போட்டு அடி நச்சாப்புல, நீ யாருன்னு தெரியுமா, நான் இந்த கோல் முட்டி வேலைலாம் பாக்குறேன்னு சொல்லி அங்கேயே போட்டு உடச்சாப்புல. பட் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்டாண்ட் பண்ற பேர்ல இங்க ஒரு கேவலமான விஷயம் பண்ணாங்க. விஜய் பார்வதி கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட விஷயம் அதான். அதாவது அவங்களுக்கு யாராவது ஒருத்தரை பிடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தப்பே பண்ணாலும் அந்த இடத்துல போய் ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. அது அவங்களோட வாடிக்கையாவே வச்சுட்டு இருக்காங்க, ஓகேவா? ஆனா இந்த இடத்துல ஸ்டாண்ட் பண்றது எதுக்குன்னு தெரியல. அந்த இடத்துல எஃப்ஜே கோவப்படுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் மக்களே. அது யார் வேணாலும் என்ன வேணாலும் முட்டு விடலாம். அவங்க வந்து இன்னொரு விஷயமும் சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. அதாவது நம்ம இவர் வந்து இந்த மாதிரி பேசல, பிரஜன் வந்து இந்த மாதிரி பேசல, வேற மாதிரி சொன்னாரு, இது வேற மாதிரி வந்து கன்வெர்ட் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. எப்படி இருந்தாலும் கர்மான்னு சொன்னாரு பாத்தீங்களா, அதுவா கூட வச்சுக்கோங்களேன். அவங்க அப்பா அம்மா பத்தி பேசுறது தப்பு தான், யாரா இருந்தாலும் கோவம் வரும். சோ இது வந்து இங்க நடந்த விஷயங்கள். சாண்ட்ராவை ஏன் இப்படி காப்பாத்துறாங்கன்றது எனக்கு தெரியவே இல்லை உண்மையிலே. சாண்ட்ராவை காப்பாத்துறதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, ஒரு வில்லத்தனம் வந்து இந்த வீட்டுல இருக்கணும் அப்படின்னு பாக்குறாங்களா என்னன்னு தெரியல. சாண்ட்ரா பண்ண எந்த தப்புகளையுமே வெளியே சொல்ல, ஒரு தப்பு கூட வெளியே வரல. சாண்ட்ரா அவ்வளவு ஆட்டிடியூட் காமிச்சாங்க. நம்ம விக்கல் சுக்கிரம போட்டு அந்த டான்ஸ் ஆடி காமிச்சது, இதுவே விக்கல் சுக்கிரம் பண்ணியிருந்தா மட்டும் அது மார்க்கிங், ஓகேவா? ஆனா சாண்ட்ரா பண்ணா அது மார்க்கிங் கிடையாது, ஓகேவா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. சும்மா மேலோட்டமா வந்து சாண்ட்ராவை தட்டி விட்டு சாண்ட்ராவை வச்சு திவ்யா கணேஷை போட்டு அடி அடின்னு வச்சாங்க. திவ்யா கணேஷ் இதுல பாவம் மாட்டின்னு முழிச்சது திவ்யா கணேஷ் தான், ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் திவ்யா கணேஷ் இதுக்கப்புறமேட்டு திருந்தி அந்த கேமை விட்டு சாண்ட்ரான்ற அந்த மாயாவை விட்டு வெளியே வந்து கேம் ஆனாங்கன்னா உண்மையிலேயே அவங்க கேம் சூப்பரா இருக்கும்ன்றது நான் போன வீடியோல சொன்னேன், இந்த வீடியோல சொல்றேன். ஆனா இந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸை வந்து காப்பாத்துறதுக்காக, அதாவது ஃப்ரெண்டோட ஃபேமிலியை காப்பாத்துறதுக்காக இவ்வளவு தூரம் வந்து சுகர் கோட் கொடுக்கணுமான்றது எனக்கு தெரியல. விஜேஎஸ் ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரியல. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அது வாண்டடா கிரியேட் பண்ண மாதிரி இருக்கும். இந்த பிரஜன் விசஸ் விஜேஎஸ் சண்டை வந்து வாண்டடா கிரியேட் பண்ண மாதிரி இருக்கும். இதுவே இந்த இடத்துல ஆண்டவர் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே தூக்கி வச்சிருப்பாப்ல. உண்மையிலே பிரஜனுக்கு ஓட்டுகள் கம்மியா மக்களே. இன்னைக்கு எபிசோட பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், பிரஜன் அவர்களையும் நம்ம கெம்மி அவர்களையும் ரெண்டு பேரையும் வந்து லாஸ்டா ரெண்டு பேரையும் நிக்க வச்சு எலிமினேஷன் பண்ணிருக்காங்க. அதுல இவங்க ரெண்டு பேருக்கு ஏதோ ஒரு டாஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. அது என்ன டாஸ்க்னு தெரியல, வந்ததுக்கு அப்புறமேட்டா தான் தெரியும். சோ இந்த மாதிரி வந்து ஒரு பயத்தை வந்து உண்டாக்கி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிரஜனுக்கு ஓட்டுகள் இல்ல, தூக்கிட்டு இருக்கலாம்ல, அது ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரியல. இதுல வேற விஜய் சொன்ன ஒரு விஷயம் சொன்னாப்ல, அதாவது இந்த அம்மா அப்பாவுக்கு பால் ஊத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடந்தது பாத்தீங்களா. அதுல வந்து இப்பதானே வந்திருக்காப்ல, ஒரு வாரம் போனதுக்கு அப்புறமேட்டு தெரிஞ்சு பாப்பலன்றாப்ல. அதுல வேற நம்ம விக்கல் சீக்கிரம் அவர்களை எழுப்பி, நீங்க வந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு? நாலு வாரம் ஆச்சு. அதாவது அவங்களாம் வார்த்தைகளே விடல, ஓகேவா? அவங்களாம் வந்து இந்த ஆள் பேசுற மாதிரி வார்த்தைகளை யாருமே விடல. பேப்பர் ரோடி தேவையில்லாம நிறைய வார்த்தைகளை விட்டாப்ல, அதெல்லாம் கேட்கவே இல்லை. சோ இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்றீங்களா, அது வந்து தப்பான செயல் உண்மையிலே. அதாவது விக்கல் விக்ரம் வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை விட்டதே கிடையாது. ஆனா அவர் கூட போயிட்டு நம்ம பிரஜன் அவர்களை கம்பேர் பண்றீங்க, ஏன்னு தெரியல. இதுல இங்க ஒரு ஆக்டிங்க போட்டாங்க பாத்தீங்களா, சாண்ட்ரா லாஸ்ட் லாஸ்ட்ல ஒரு ஆக்டிங்க போட்டாங்க, வாரமான ஒரு ஆக்டிங்க போட்டுறாங்கப்பா. அதாவது வெளியே நம்ம பொண்ணுங்களா பாப்பாங்க, பசங்களா பாப்பாங்க, இந்த மாதிரி பண்ணாத, நான் இத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க உடனே வந்து உட்காந்து அழுகுறாங்க. கூட யார் யார் இருக்கிறதுனா அந்த இடத்துல நம்ம பார்வதியும் கம்முதியும் இருக்காங்க. உடனே உட்காந்து அப்படியே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே அந்த இடத்துல திவ்யா இருந்தாங்கன்னா அந்த மாதிரி அழுது இருக்க மாட்டாங்க. ஏன்னா திவ்யாக்கு எல்லா விஷயமும் நல்லா தெரியும். அதனால திவ்யா எதனா ஒரு வார்த்தை கேட்டுட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டா பார்வதி இருக்கும்போது உட்காந்து ஒரு ஆக்டிங்கை போட்டாங்க பாருங்க, வேற லெவல் ஆக்டிங். அதாவது அவர் பால் ஊத்தலாம்னு சொல்லியிருப்பாருல, அந்த பால் வந்து அக்கா தங்கச்சின்லாம் வந்து மீன் பண்ணிருக்க மாட்டாரு, வெளி உலகத்துலாம் மீன் பண்ணிருக்க மாட்டாரு. இங்க உள்ள இருக்காங்களே கனி, ரம்யா, இவங்களுக்குலாம் வந்து பால் ஊத்தணும்னு சொல்லியிருப்பாருன்றாங்க. அப்ப என்ன அவங்களுக்குலாம் மட்டும் பால் ஊத்தணும்னா கரெக்டான பால் ஊத்துறதுனா லிட்டரலா சத்தவங்களுக்கு ஊத்துறது. நீங்க எப்படி தெரியுமா அதை ப்ரொஜெக்ட் பண்றீங்க? உண்மையிலே நாங்க நல்லவங்க நாங்க நல்லவங்க அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்றீங்க. வெளியே பாக்குற எங்களுக்கு தெரியும்ல. நம்ம விஜய் சேதுபதி சார் கரெக்டா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாப்ல, நீங்க வந்து கேமரா மேனை ஏமாத்தலாம், கேமராவை ஏமாத்த முடியாது, ஓகேவா? அதனால நீங்க பண்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். சோ இந்த வன்மங்கள்லாம் வந்து கொட்டாம இதுக்கப்புறம் ஒழுங்கா கேம் ஆடுன்னு வச்சுக்கோங்க, பாக்கிறதுக்கு நல்லா இருக்கும், ஓகேவா? ஃபர்ஸ்ட் வீக் ஆனது நல்லா இருந்தது, ஆனா அதுலயே நீங்க வன்மத்துல தான் விளையாடி இருக்கீங்க போல, அது இப்பதான் தெரியுது. சோ இன்னைக்கு எதை எதை வச்சு ரோஸ்ட் பண்ண போறாருன்னு தெரியல, சாண்ட்ராக்கான ரோஸ்டிங் இருக்குமான்னு தெரியல. நிறைய விஷயங்கள் கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு வெளியே வந்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க மக்கள். ஏன்னா சாண்ட்ராவை நீங்க வந்து சாஃப்டா தட்டி விட்டு உட்கார வைக்கிறீங்க, அதுவும் வார வாரம் அதே தான் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம உங்களே அவங்க அவமதிக்கிறாங்க, சிரிச்சின்னு வேற இருக்காங்க. ஸ்டார்டிங்ல இருந்து அவங்க என்னவோ அப்ளாஸ் பண்ற மாதிரி சிரிச்சிட்டு இருக்காங்க. அது எந்த இடத்துல போய் முடிய போகுதுன்னு தெரியல. பட் ஆனா சுபிக்ஷாவை அவங்க சொன்ன வார்த்தையை கேட்கணும். கனியருல அவங்க கேவலமா ஒரு விஷயம் சொன்னாங்களா கேள்விலாம், அதெல்லாம் வந்து கேட்டே ஆகணுன்றது எனக்கு தனிப்பட்ட கருத்து மக்களே. உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சு அது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.